اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، عن عائشة زوج النبي صلى الله عليه وسلم أنها قالت: كان النبي صلى الله عليه وسلم إذا عصفت الريح قال: اللهم إني أسألك خيرها وخير ما فيها وخير ما أرسلت به، وأعوذ بك من شرها وشر ما فيها وشر ما أرسلت به إلى آخره، أو قال النبي صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் மழைக்கு முன்னால் வரக்கூடிய மேகக்கூட்டங்களும் காற்றும் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சமயத்தில் என்ன செய்வாங்க ரசூலுல்லாஹி என்ன செஞ்சிருக்காங்க? ஒரு கடுமையான காற்றடிக்கின்றது அல்லது கருநிற மேகங்கள் ஒன்று கூடி வந்து கொண்டிருக்கின்றது. இதுபோல சூழ்நிலைகள்லாம் பார்க்கும்போது நம்ம சந்தோஷமா, அப்பா பரவாயில்லை, இந்த அடிவானத்தில் நல்லா கருத்துக்கிட்டு அப்படியே வருது, மழை வரப்போகுது, இந்த வெயிலுடைய வெப்பம்லாம் நமக்கு தனிய போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா ரசூலுல்லாஹி என்ன செஞ்சிருக்காங்க பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியர் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூறாவளி காற்று வீசும் போதும், இறைவா, இந்த காற்றின் நன்மையையும் அதில் உள்ள மறைந்திருக்கும் நன்மையையும் அது எதனுடன் அனுப்பப்பட்டுள்ளதோ அதன் நன்மையையும் உன்னிடம் வேண்டுகின்றேன். இந்த காற்றின் தீங்கிலிருந்தும் அதிலுள்ள மறைந்திருக்கும் தீங்கிலிருந்தும் அது எதனுடன் அனுப்பப்பட்டுள்ளதோ அதன் தீங்கிலிருந்தும் உன்னிடத்தில் பாதுகாப்பு கோருகின்றேன் என்று கூறுவார்கள். வானத்தில் மேகமூட்டம் ஏற்பட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகம் மாறிவிடும். அதன் தமது அறைக்கு உள்ளே போவார்கள், வெளியே வருவார்கள், முன்னும் பின்னும் நடப்பார்கள், நிம்மதியற்று ஒருவித தவிப்புடன் காணப்படுவார்கள். வானம் மழை பொழிந்து விட்டால் அந்த தவிப்பு நிலை அவர்களை விட்டு நீங்கிவிடும். இதை நான் அவர்களது முகத்தில் இருந்து அறிந்து கொண்டு இது குறித்து அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள், ஆயிஷாவே, குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது, ஆது சமூகத்தார் அந்த வேதனை கோரும் மேகம் தாங்கள் வசித்த பள்ளத்தாக்குகளை நோக்கி வந்து கொண்டிருப்பதை கண்டபோது தவறாக புரிந்து கொண்டு இது நமக்கு மழை பொழிவிக்கும் மேகம் என்று கூறினார்களே, அத்தகைய மேகமாகவும் இது இருக்கலாம் என்று பதிலளித்தார்கள். இது என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காற்று, கடுமையான காற்று, பெருமேகங்கள் வரக்கூடிய சமயங்களில் சந்தோஷம் அடையாதீர்கள் என்பதை நமக்கு சொல்றாங்க. முதல்ல நல்ல விஷயங்களை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு அது வரக்கூடியது வந்துடும், அதனால நமக்கு எந்த ஒரு பாதிப்புங்கிறது இருக்காது. அதனால வரக்கூடிய நன்மைகள் அடையும், அதை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆனால் அதே சமயத்தில் ஒரு தீமைகள் நடந்துவிட்டால் நாம் எதிர்நோக்கக்கூடியதும் அதை தாங்கக்கூடிய சக்தியும் அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும். உபநிலை. அப்ப அந்த தீங்குதல் பெரும் வேதனையாக வந்தால் என்ன சூழ்நிலைகள் மாறும் அப்படிங்கிறது நம்மால் கணிக்க முடியாது. அதனால ரசூலுல்லாஹி சொன்னா, அந்த கருமேகங்களை பார்க்கும் பொழுதும் கடுமையான காற்றுகள் வீசக்கூடிய சமயங்களிலும் பதறி போயிருக்காங்க. என்ன ஆக போகுது தெரியலையே, என்ன ஆக போகுது தெரியல. ஒண்ணும் இல்லை, நம்முடைய கடந்த கால வாழ்க்கையின் ஆண்டுகளில் திரும்பி பார்க்கும் பொழுது தெரியும். இந்த சுனாமியுடைய சூழ்நிலைகள் கேட்கும் பொழுது அதனுடைய சம்பவங்கள்லாம் கேட்டோம்னா பல்வேறு படிப்பினைகள் இருக்கு. மக்கள் இந்த நாகப்பட்டினத்துல, ரொம்ப தூரத்தில் இல்லை, நாகப்பட்டினத்துல பீச்சில் அந்த சமயத்துல வாக்கிங் இந்த போய்கிட்டு இருந்தவங்க பார்த்த உடனே தண்ணீர் கருமையாக மேலே தூக்கிட்டு வருது, கருப்பு நிறத்தில் வருகிறது. இதை பார்த்துட்டு வந்து இதை வேடிக்கை பார்ப்பதற்காக வேண்டி போனவர்கள் நிறைய இறந்து போயிட்டாங்க. என்ன திடீர்னு என்னமோ ஒரு கருப்பா வருது, கருமேகங்கள் போல வருது, அது இவ்வளவு பெரிய அலை வருகிறது என்பது அவர்களுக்கு விளங்கவில்லை. அப்பொழுது அது ஏதோ ஒன்று மாற்றங்கள் தெரிகிறது என்பதாக ஆச்சரியத்துடன் போய் பார்க்க போனது.
அந்த இதனால ஏற்பட்டதுடைய விளைவுகள் பெரும் விளைவுகள். இதுதான் ரசூலுல்லாஹி பயந்தாங்க, இது ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு அந்த ஏற்படக்கூடிய இடையூறுகளை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கும்பொழுது என்ன சொல்றாங்க, ஆது சமூகத்தினர் இப்படித்தான் வந்து பயப்படாம அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க பள்ளத்தாக்கை நோக்கி வந்துச்சு, மேகமூட்டங்கள் காற்றுங்களும் கடுமையான காற்றும் மேகமூட்டத்தையும் வந்துச்சு. அந்த இதை பார்த்து அவங்க என்ன செஞ்சாங்க, நமக்கு மழை பெய்ய போகுது, நமக்கு கடுமையான நல்ல மழை வரும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அல்லாஹு தஆலா அதன் மூலியமாக இறக்கப்பட்டது வேதனை இறக்கப்பட்டார். அல்லாஹ் சொல்லும் போது அந்த இதை சொல்லி காட்டுறான், 7 நாட்கள் தொடர்ச்சியாக அவர்களுக்கு அந்த கடுமையாக நெருப்பு மழைகளை அல்லாஹு தஆலா பொழிந்தான் என்றுதான் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுது. இந்த சூழ்நிலைகளில் நாம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு கேட்கக்கூடிய துஆக்களை தான் ரசூலுல்லாஹி நமக்கு சொல்லி காட்டியிருக்காங்க. அதே சமயத்தில் காற்றுடைய தன்மைகளும் கூட ரசூலுல்லாஹி கணித்து சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் சபா என்னும் கீழை காற்றின் வாயிலாக வெற்றி அறிவிக்கப்பட்டுள்ளேன். ஆது சமூகத்தார் தபூர் என்னும் மேலை காற்றால் அழிக்கப்பட்டனர் என்பதாக காற்றுக்கு இரண்டு விதமான தன்மைகளையும் சொல்றாங்க. வெற்றி கிடைக்கக்கூடியதும் காற்றுல இருக்கு, அதே சமயத்தில் அழிக்கக்கூடியதும் காற்றில் இருக்கின்றது. இந்த கிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடிய காற்று இருக்கிற இந்த காற்றுக்கு பேர் சபா என்று சொல்வார்கள். சபா என்று சொன்னால் இன்றும் மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடிய காற்றுக்கு பேர் தபுக் என்று சொல்வார்கள். இந்த கிழக்கு திசையிலிருந்து இதே சமயத்தில் ஒரு போர்க்களத்துடைய சமயங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் காற்று வீசுது, அதே சமயத்தில் எதிரணிகளுக்கும் காற்று வீசுகின்றது. ஆனால் திசைகள் மாறியதாக இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஹாபாக்களுக்கும் வெற்றியை கொடுத்தது. ஆனால் எதிர் திசையினர் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அதன் மூலியமாக கடுமையான நெருக்கடிகளை கொடுக்கப்பட்டது. கடுமையான நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டு அவங்க அதனால ரொம்ப சிரமத்திற்கு ஆளானாங்க. இவர்களுக்கு நன்மையாக ஆகக்கூடியதும் காற்றில் அல்லாஹ் வைத்திருக்கான், தீமையாக ஆகக்கூடியதும் காற்றில் வைத்திருக்கின்றான் என்பதை பற்றி தான் இந்த பாடங்கள் நமக்கு உணர்த்துகின்றது. வல்லல்லாஹ் நமக்கு எந்த ஒரு மேகங்களாக இருக்கட்டும் அல்லது காற்றுகளாக இருக்கட்டும் மழைகளாக இருக்கட்டும், வல்லல்லாஹ் முழு உலக மக்களுக்கும் அதை நன்மை பயணிக்கக்கூடியதாக தந்தால் புரிவானாக. அதிலிருந்து ஏற்படக்கூடிய தீங்குகளையும் இடையூறுகளையும் இடுக்கண்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் அறவே இல்லாமல் வல்லல்லாஹ் அகற்றி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.